அடுத்த ஓராண்டுக்குள்ளார நாம நிகழ்த்த போற இந்த ஒரு சின்ன ஒரு மாறுதலின் காரணமாக, ஒரு மாற்றத்தின் காரணமாக அர்ச்சகர்களுடைய வாழ்வாதாரம் என்பது மேம்படும். கூடுதலாக இங்கு hr&ceக்கு ஒரு எச்சரிக்கை மணி, இன்னும் சொல்ல போனா இந்த பூனைக்கு யார் மணி கட்டுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்த வண்ணம் இருக்குது இல்லையா? அதற்கான ஒரு முதலடி எடுத்து வச்சது நாமளா கூட இருக்கலாம். அந்த முதலடி எடுத்து வைக்கிறதுக்கான ஒரு முன்னெடுப்பு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ மூலமா நான் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை, நீங்க கிராம கோவில்களுக்கு போனாலும் சரி, அல்லது நகரங்கள்ல இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போனாலும் சரி, அந்த கோவிலுடைய வருமானம் என்ன, அந்த கோவில்ல எவ்வளவு தட்டுக்காணிக்கை விழுது, இதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. இதே மாதிரி என்னைக்காவது நீங்க அந்த கோவில்ல எவ்வளவு உண்டியல் இருக்கு, அந்த உண்டியல்ல எவ்வளவு காணிக்கை விழுதுன்னு யோசிச்சிருப்பீங்களான்னா யோசிச்சிருக்கவே மாட்டீங்க. சோ அப்படி அந்த கோவிலுடைய உண்டியலில் விழுந்து hr&ce அதை எடுத்து அவங்களுடைய இஷ்டத்துக்கு கல்யாண மண்டபம் கட்டுறோம், நாங்க வந்து கோவிலுடைய ஈவோக்கு வந்து இனோவா கார் வாங்குறோம், நாங்க வந்து கோவிலுக்குள்ளாரே வந்து பாத்ரூம் டாய்லெட் கட்டுறோம், அல்லது இந்த பணத்தை எடுத்து நாங்க வந்து வேறு சில நற்காரியங்கள் செய்யறோங்கிற பேர்ல இங்கு அந்த கோவிலுக்கு சொந்தமான பணம், அந்த கோவிலுக்கு காணிக்கையாக நாம் கொடுக்கக்கூடிய பணம் என்பது வெவ்வேறு விதமான செலவினங்களின் வழியாக கணக்கு காட்டப்படுவதை நம்ம பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, பல கோவில்களுக்கு சொந்தமான சொத்துக்களை இன்னைக்கு தணிக்கை செய்து முறையாக பராமரிக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய hr&ce அதை செய்யறதே கிடையாது. பல கோவில்களுக்கு வர வேண்டிய நியாயமான வருவாய் என்பது அந்த கோவில்களுடைய கஜானாவை எட்டுவதே கிடையாது. கோவிலுடைய பல கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை மிக குறைவான தொகைக்கு குத்தகைக்கு கொடுத்து அந்த குறைவான தொகையை கூட வசூலிக்க முடியாம ஒவ்வொரு கோவில் வாசல்லையும் இந்த கோவிலுக்கு இன்னும் நிலுவைத் தொகை கொடுக்க வேண்டிய குத்தகைதாரர்கள் யார் அப்படிங்கிற போர்டை வைக்கக்கூடிய ஒரு வேலையை hr&ce பார்த்துட்டு இருக்கு. hr&ceக்கு கொடுக்கப்பட்ட வேலையே மிக குறைவான வேலை தான். அந்த குறைவான வேலையை கூட செய்ய முடியாம அந்த குறைவான குத்தகை தொகையை கூட வசூலிக்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த hr&ce அதனுடைய கெடுபிடியை யார்கிட்ட மட்டும் காட்டுதுன்னா அர்ச்சகர்கள் கிட்ட மட்டும்தான் காட்டுது. அப்படிப்பட்ட அர்ச்சகர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இப்படி நாம எடுக்கக்கூடிய இந்த முயற்சியின் மூலமாக ஒரு முன்னெடுப்பு எடுக்கப்படும் நான் நம்புறேன். ஒரு கட்டத்துல hr&ce Tamil Nadu முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து அர்ச்சகர்களுடைய ஊதியத்தையும் முறைப்படுத்தி, இன்னைக்கு எப்படி தமிழ்நாட்டுல ஒரு அரசு ஊழியருடைய சம்பளம், அது கடைநிலை ஊழியரா இருக்கட்டும், அவருடைய சம்பளம் என்ன அப்படிங்கிறது இங்க மிக தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்குது. அவருடைய பஞ்சப்படி எவ்வளோ, அவருடைய தினப்படி எவ்வளோ, அவருடைய பேசிக் சேலரி எவ்வளோ, அவருடைய டிஏ எவ்வளோ என்று அனைத்தும் இங்கு வரையறுக்கப்பட்டிருக்கு. இப்படி ஒவ்வொரு கோவிலினுடைய ஒவ்வொரு ஊழியருடைய, குறிப்பாக சொல்லணும்னா அர்ச்சகர், ஏன்னா கோவில்ல வேலை பார்க்கக்கூடிய ஈவோக்கு இங்க நிரந்தரமான சம்பளம் இருக்கு. ஆனா கோவில்ல அந்த கடவுளுக்கு பணிவிடை செய்யக்கூடிய அர்ச்சகருக்கு தான் நிலையான சம்பளம் இல்லாம இருக்குது. ஈவோக்கு நிலையான சம்பளம் கொடுக்க முடிஞ்ச hr&ceயால ஏன் ஒரு அர்ச்சகருக்கு சம்பளம் கொடுக்க முடியலைங்கிற கேள்வியை முன் வச்சு அடுத்த ஓராண்டுக்கு எந்த ஒரு கோவிலிலும் ஒரு ரூபாயை கூட நாம உண்டியல்ல செலுத்த போவதில்லை என்பதை ஒரு சங்கல்பமாக, ஒரு சத்தியமாக மேற்கொள்வோம்.